தலைவன் முருகனே துணை. தலைவன் முருகனுக்கு நன்றி. மக்கள் உங்கள் அனைவருக்கும் நன்றி.
உன் கதையோட ஆரம்பம் வேணா சந்தோஷம் இல்லாம இருந்திருக்கலாம். ஆனா உன்னோட எதிர்காலம் ரொம்ப பிரகாசமா இருக்கும். உன்னோட மீதி கதை இன்னும் பாக்கி இருக்கு. நீ யாரா இருக்கணும்னு நீதான் முடிவு பண்ணணும்.
முதல்ல இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றி பேச போகிறோம், இந்த வீடியோ மொத்தமும் பார்த்தீங்கன்னா, வேலூரில் அடிக்கடி வந்து இப்போ போன மாதம் ஒரு முருகன் சிலை வந்து ஓப்பன் பண்ணாங்க. அதுக்கப்புறம் இப்போ வந்து திடீர் முருகர் அப்படின்னு சுயம்பாக வந்து பாறைக்கு நடுவில் வந்து குன்றுக்கு மேல், அதுவும் குன்றுக்கு மேல் வந்து முருகர் வந்து தோண்டியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஏகப்பட்ட வீடியோஸ்லாம் வந்துட்டுருக்கு. நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இன்ஃப்ளூயன்சஸ் இருக்காங்கல்ல, நிறைய பேர் மீடியாவில் வந்து இந்த யூடியூப் ஏகப்பட்ட யூடியூப் சேனல், இவனுங்களுக்கெல்லாம் வந்து ஏதாவது ஒரு கண்டென்ட் கிடைக்கணும், இதை பற்றி பேசணும், பிரபலம் ஆக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எது கிடைச்சாலும் அதை எடுத்து நம்ம ஒரு வீடியோ எடுத்து அது மக்களுக்கு வந்து காட்டிடணும். அதை வந்து நல்ல எண்ணத்தில் காமிச்சா ஓகே பரவாயில்ல, அதை வந்து விட்டுடலாம். சரி ஓகே, வேலூரில் அடுத்தடுத்து ஏன் முருகர் வந்து தோண்டிகிட்டே இருக்கார்? எனக்கும் பர்சனலாக வந்து சந்தேகம் வந்துகிட்டே இருக்குது. ஏன் நம்ம பாண்டிச்சேரியில் இருக்கோம், பாண்டிச்சேரியில் வந்து ஒரு முருகனும் வந்து தோன்ற மாட்டுறாரு, பழனியில் தோன்ற மாட்டுறாரு, திருச்செந்தூர் அங்கங்கே கோயில் அப்படி அப்படியே தான் இருக்குது. மக்கள் வந்து கூட்டமாக பக்தர்கள் அப்படியே திரண்டு போயிட்டே தான் இருக்காங்க. ஒவ்வொரு திருக்கோயிலிலும் முருகப்பெருமானுக்கு ஆறு படை வீடு இருக்குது, நம்ம எல்லாருக்குமே தெரியும். அந்த 6 படை வீட்டிலையும் அதுக்கான தனித்தனி ஒரு பக்தி சார்ந்து எப்படி இருந்தாலும் அந்த ஜோசியர் பேச்சு கேட்டுன்னு தான் போயிருப்பாங்க. 6 வீட்டுகளிலும் பழனியாக இருக்கட்டும், திருச்செந்தூராக இருக்கட்டும், திருத்தணியாக இருக்கட்டும், சுவாமிமலையாக இருக்கட்டும், எல்லா 6 ஸ்தலமும் மக்கள் வந்து திரண்டுறாங்க. இது வந்து மிகப்பெரிய ஒரு அரசியல் வந்து உள்வாங்கியிருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேலூர் வந்து எனக்கு தெரிஞ்சு வேலூரில் வந்து இது வந்து ஒரு சிறப்பான ஒரு கோயில் ஒன்று இருக்குது. வேலூரில் வந்து வள்ளிமலை கோயில் இருக்குது. வள்ளிமலை வந்து வள்ளி தாயாரோட கோயில் இருக்குது. நானும் போயிருக்கேன். நம்ம யூடியூப் சேனல்லையும் அதுக்கான ஒரு சிறப்பு வீடியோ அதில் ஒரு இருக்குது. வள்ளிமலை நான் போகும்போது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம். நான் முன்னாடி வந்து நான் அந்த யூடியூப் சேனலில் தான் நானும் பொறுத்து பார்த்துருக்கேன். சரி வள்ளிமலை, ஏன்னா இந்த முருகனுக்கு வள்ளி இவங்க 2 பேரும் மட்டும்தான் நான் நம்புகிறேன். மக்களாக நீங்கள் நம்புறீங்களா இல்லையான்னு எனக்கு தெரியல. ஆனால் நான் வந்து நம்புறது வந்து வள்ளி மட்டும்தான். இந்த தேவயானை இந்த கதையெல்லாம் ஒட்டி வச்சு அது ஸ்க்ரீன் ப்ளே பண்ணி அது தேவையில்லாத ஒரு விஷயத்தை பண்ணி அதை நம்ம பேசணும். கண்டிப்பாக இதுக்காக கண்டிப்பாக நம்ம பேசுவோம். இப்போ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேலூரில் ஆல்ரெடி ஒரு சிறந்த ஒரு மலை ஒன்று இருக்குது, மலைக்கோயில் ஒன்று இருக்குது. அது என்ன மலைன்னா, வேலூரில் இந்த வீடியோ வேலூரில் பார்க்குற மக்களுக்கு அனைவருக்கும் தெரியும், அதை நான் சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. வள்ளிமலை, வள்ளி குகை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோயில் ஒன்று இருக்குது. நான் போனேன். இது மலை மேலே ஏறி வள்ளிமலையில் போய் பார்த்து வள்ளியை பார்த்துட்டு நான் வந்துட்டேன். இதுவே வந்து வேலூரில் வந்து ஒரு அடையாளம் தான். இப்போ எல்லாருமே வந்து ஒரு ட்ரேட் மார்க்காகவும் வேலூரில் இந்த ஒரு 92 அடிக்கான ஒரு சிலையை ஓப்பன் பண்ணிவிட்டு இது எல்லாமே வந்து அறநிலையத்துறை கவர்மெண்ட் இல்லைன்னா எதுவும் வேலைக்கு ஆகாதுல்ல, கவர்மெண்ட்டு தான் இது ஓப்பன் பண்ணதும். இது என்ன ஒரு அரசியல், மிகப்பெரிய ஒரு அரசியல். இதை நான் அரசியலாக ஆக்கணுமா, இது ஏன் நீங்கள் அரசியல் பேசுகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இதை வந்து அரசியல் பேசி தான் ஆகணும். ஏன்னா மக்கள் தயவு செய்து நீங்கள் கண்ணை திறந்து கொஞ்சம் பார்த்துக்குங்க. இன்றைக்கும் இப்போவும் முட்டாளாக மட்டும் இருக்காதீங்க. நான் சொல்கிறது எப்பயுமே அது மட்டும்தான். எந்த ஒரு ஆன்மீகவாதியும் நம்ம இந்த விஷயத்தை வந்து மக்களுக்கு வந்து ஒரு பயனுள்ளதாக யாருமே பேச மாட்டாங்க. என்னன்னா எல்லா ஆன்மீகவாதி பேசுகிறது என்னென்னா கடவுள் பக்தி பக்தி பக்தி, உங்களை முட்டாளாக்கிட்டு போய்கிட்டே தான் இருப்பான். அவன் பின்னாடி வேற எங்கேயோ வேலை செஞ்சுக்கிட்டே தான் இருப்பான். இந்த கோயிலுக்கு போக சொல்லுவான், அந்த கோயிலுக்கு போக சொல்லுவான். ஆனால் நீங்கள் எல்லா கோயிலுக்கு போயிட்டு ஒன்றும் பலன் இருக்காது. நான் சொல்கிறது என்னென்னா அரசியல் சார்ந்த இப்போ எல்லாருமே அரசியல்வாதிங்களாம் வந்து ஒரு பக்தியை கையில் எடுத்துருவோம். இந்த ஸ்பிரிச்சுவல் ஜேர்னி வந்து மிகப்பெரிய ஒரு கீ பவர் அவங்களுக்கு. இந்த ஒரு ஆயுதத்தை, அதுவும் இப்போ வந்து என் தலைவன் முருகன் தான் இவனுங்களுக்கெல்லாம் கிடச்சானான்னு எனக்கு ஒன்றும் தெரியல. என் தலைவன் முருகனை வந்து கைக்குள்ளே எடுத்தாச்சு எல்லாருமே சரி. முதல்ல இப்போ திருச்செந்தூரில் வந்து பயங்கரமான ஒரு ஃப்ளோட்டிங் பிஸ்னஸ் போயிட்டுருக்கு. அதை வந்து டச்சே பண்ண முடியாது. முதல்ல திருப்பதி டாப் 1ல் பிஸ்னஸாக இருந்தது. இப்போ திருச்செந்தூர், ரெண்டாவது மூணாவது பழனி, அப்படி எல்லா ஆறுபடை முருகன் கோயிலிலும் பிஸ்னஸ் பயங்கரமாக போயிட்டு இருக்கு. அப்போ வேலூர்லேயும் ஒரு பிஸ்னஸ் நடத்தும். ஏன்னா வேலூரில் வந்து ஒரு லேண்ட்மார்க் ஒன்று இருக்குது. நான் தான் சொன்னேன்ல, வள்ளிமலை ஒரு கோயில் ஒன்று இருக்குது. அதுக்கப்புறமா இப்போ வந்து 92 அடி இந்த ஒரு சிலையை வந்து திறந்தாங்க, வேலூரில் ஒரு திறந்தாங்க. அதுக்கப்புறமா என்னென்னு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்படி திடீர் முருகர் சுயம்பா வந்து குன்று மேலேருந்து அவர் வந்து சொன்னார். இது எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒடுக்கத்தூர் கிராமத்தில் வந்து கரடிக்குடிங்கிற ஒரு கிராமத்தில் இந்த நிலம், இந்த பார்ட் ஆஃப் போர்ஷன் எங்கே வந்து தலைவன் முருகப்பெருமான் வந்து சுயம்பா வந்து தோன்றினார் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடம் இருக்குது பார்த்தீங்களா. இது வந்து ஒரு ப்ரைவேட் ப்ராப்பர்ட்டி. இந்த ப்ரைவேட் ப்ராப்பர்ட்டி வந்து ஒரு ஃபேமிலிக்கு வந்து சேர்ந்தது. இந்த ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ஒரு ஃபேமிலிக்கு வந்து சேர்ந்தது. இதை வந்து கூடிய சீக்கிரம் அது வந்து இப்போது அறநிலையத்துறை வந்து கைப்பற்றுவாங்க. இதுதானே மெயின் விஷயமே அவங்களுக்கு. அறநிலையத்துறைக்கு வந்து மிகப்பெரிய இதுதான் ஒரு கேம் பிளேயும், இதுதான் ஒரு பிஸ்னஸும். மக்கள் வந்து எங்கே கூட்டம் திரண்டுறாங்க, இங்கே ஒரு போர்ஷன் இங்கே ஒன்று பிடிச்சா இங்கே வந்து நம்ம அதிகமாக ஒரு மக்களை வந்து பிரெயின் வாஷ் பண்ணி இங்கேருந்து நம்மளை கொண்டுட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. மக்களே, இது நீங்கள் மட்டும்தான் கண்ணை விழித்திருந்து பார்த்தா மட்டும்தான் இது வந்து புரிஞ்சிக்க முடியும். நானும் பேசிக்கிட்டே தான் இருப்பேன். நீங்கள் அதுக்கான ஒரு கரெக்டான ஒரு ரைட் பார்த்து சூஸ் பண்ணி கொஞ்சம் முழிச்சிருங்க, அவ்வளோதான். பக்தியா முருகனா, என் தலைவன், எனக்கு என் தலைவன் முருகன் மட்டும்தான். நான் எப்படி இருக்கேன், என்னை சுற்றி 2 கோயில் இருக்குது. நான் காலையில் போகிறேன், முருகனை பார்க்குறேன், முருகனுக்கு அலங்காரம் பண்ணுறேன், முருகனுக்கு படைக்கிறேன், சாயங்காலம் திரும்பி கோயிலுக்கு போகிறேன், வரேன்.
அப்போது நான் யாரையும் தேடியும் போகலை, இந்த மாதிரி பெரிய பெரிய ஸ்தலங்களையும் போகலை. எனக்கு ஒட்டு மொத்தம் இன்ஸ்டாகிராமில் இந்த வியாபாரம் பண்ணி சுற்றிட்டு இருக்காங்கல்ல, முருகன் பேரில் ஒரு ஒரு பொருளை விற்றுட்டு விட்டு, இது அத்தனை பேரும் என்கிட்ட வந்தாங்க. வந்துட்டு இந்த மாதிரி வியாபாரம் பண்ணுங்கள், இதை பண்ணுங்கள், இங்கே இருக்கிற ஒரு கோயிலை வந்து சொல்லுங்கள், இந்த முருகரை பற்றி சொல்லுங்கள். நான் ஏன் மக்களை ஏமாற்றணும்? எனக்கு மக்களை ஏமாற்றி எனக்கு ஒன்றும் கிடைக்க போகிறது இல்லை. நான் பயப்படுறது ஒரே ஒரு ஆள், தலைவன் முருகனுக்கு மட்டும்தான். இன்றைக்கும் என் தலைவன் முருகனுக்காக மட்டும்தான் நான் வேலை செய்கிறேன். இது என் மனசாட்சியை பொறுத்து நான் சொல்கிறேன். வேறு யாருக்காகவும் நான் பயப்படவும் கிடையாது. என்றைக்குமே என் தலைவன் முருகனுக்காக மட்டும்தான் இந்த வாழ்வியல நான் வாழ்கிறேன். ஸோ இந்த வேலூர் இந்த கோயிலை பற்றி சொல்லுவோம். இந்த திடீர் முருகர் சொல்கிறாங்க இல்லையா, அந்த கோயிலை பற்றி சொல்லுவோம். இது என்னென்னா, இந்த ஒரு ப்ரைவேட் ப்ராப்பர்ட்டி வந்து இவங்க ரெண்டு பேருக்கு வந்து சேர்ந்த ப்ராப்பர்ட்டி. இவங்க வந்து இவர் என்ன பண்ணுறாருன்னா, இவருக்கு எதுவுமே பண்ணலை, இந்த ப்ராப்பர்ட்டியில் இவருக்கு எதுவும் பண்ணலை. இது வந்து இந்த இடம் வந்து ஒரு குன்று மேலே தான் இருக்குது. ராஜமாணிக்கம் அப்படிங்கிற ஒரு முதியவர், அவர் வந்து ஒரு ஏஜ்டு பர்சன். இவர் என்ன பண்ணுறாரு, அந்த ஊரில் அந்த கிராம பகுதியில் வந்து இவர் வந்து அருள்வாக்கு சொல்கிறவராக இருக்கார். அருள்வாக்கு சொல்கிறதா இருந்தால் இன்னும் நமக்கு புரியும்படி சொன்னோம்னா, முன்னோர்கள் காலத்தில் சங்க இலக்கியத்தில் வேலன் வெறியாற்றல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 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 பேர் ஒன்று இருக்குது. இது நிறைய பேருக்கு அதை வந்து வாசித்தா உங்களுக்கு தெரியும். வேலன் வெறியாடல் இது வந்து நிறைய பேர் இப்போ வந்து அதை பேர் வெவ்வேறு பேர்களாகவும் இருக்குது. இது அருள்வாக்காகவும் இருக்குது, இல்லை அருள்வாக்காகவும் இருக்குது, இல்லை வந்து சாமி ஆடுறதா இருக்கட்டும், இது வெவ்வேறு ஒரு பேர் வந்து கொண்டுட்டாங்கன்னு வச்சுருக்குங்களேன். சங்க இலக்கியத்தில் நம்ம முன்னோர்கள் வாழும் காலத்தில் வேலன் வெறியாடல் இந்த ஒரு பேர் மட்டும்தான், இருக்கும். இது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, முருகன் வந்து நம்ம தலைவன் முருகன் வந்து அதுக்கப்புறமா அவங்க ஆக்ரோஷமாக அந்த தீவிரமாக அந்த பக்தி இறங்கிட்டாங்க. சப்போஸ் அந்த பக்தியில் இறங்கிட்டாங்க அப்படின்னா அந்த உடுக்கு சத்தமும் அந்த மேளம் சத்தமும் அந்த முருகனை நம்மளை ஆத்மாத்மா முழுமையாக அந்த பக்தியாக நம்மளை முருகனை கூப்பிடும் பொழுது நம்ம உடம்புல அந்த ஒரு வைப்ரேஷன் உண்டாகி வேலன் வெறியாட்டம் நம்ம உடம்புல நம்ம அந்த யார் அங்கே முழுமையான பக்தி இருக்காங்களோ அவங்க உடம்புல முருகன் வந்து இறங்குவார். இதுதான் வேலன் வெறியாடல். அந்த மாதிரி இவருக்கு வந்து உடம்புல இந்த ராஜமாணிக்கம்ங்கிற நபருக்கு வந்து இந்த ஏஜ் பர்சனுக்கு வந்து அருள்வாக்கு சொல்கிறவர் அந்த ஊரில், அந்த ஒடுக்கத்தூர் கிராமத்தில், அந்த கரடிக்குடி கிராமத்தில் வந்து இவர் வந்து அருள்வாக்கு சொல்கிறாரு. அப்போ இந்த அருள்வாக்கு சொல்கிறவருக்கு திடீர்னு வந்து, அதுவும் இதில் ஏன் என்ன ஒரு மெயின் விஷயம்னா, இந்த யூடியூப் உடனே ஏதாவது ஒரு அதிசயம் திறந்தால் இவங்க போயிடுவாங்கல்ல. இந்த எல்லா யூடியூப் சேனலும் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, நானும் விசாரித்து பார்த்தேன், வேலூரில் நிறைய பேர் எனக்கு தெரியும். அந்த வேலூரில் நான் விசாரித்து பார்த்தேன் என்னென்னா, ஆமாங்க இங்கே நிறைய பேர் மக்களுக்கு வந்து மனசில் வந்து கோயில் எழுப்பணும், இந்த முருகன் வந்து தோண்டிகிட்டே முருகன் வந்து அதிகமாக மனசில் வந்துக்கிட்டே இருக்கார் அப்படின்னு சொல்லிட்டே இருந்தாங்களாம். இந்த ராஜமாணிக்கம்ங்கிறவருக்கு வந்து அருள்வாக்கு வந்ததுக்கப்புறமா என்ன சொல்கிறாரு, திடீர்னு அவர் என்ன சொல்கிறாருன்னா, இங்கே உடனே அந்த ஒரு இங்கே நான் பல வருஷமாக நான் வந்து ஒரு இடத்துல அடைஞ்சிட்டு இருக்கேன், என்னை வந்து கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு சொல்லி முருகர் வந்து சொல்கிறாரு. என்னை வந்து எனக்கு வெளியேற்றுங்க அப்படின்னு சொல்கிறாரு. அப்போது இவர் வந்து ஓடி இந்த அருள்வாக்கு சொல்லும்போது திடீர்னு ஓடி ஒரு குன்று மேலே ஏறாரு. அந்த குகை அந்த அந்த ஒரு பாறை மேலே ஏறும் பொழுது இங்கே தான் முருகர் இருக்கார், சீக்கிரமாக எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு.
சரி, ஓகே, நான் ஒரு கருத்தை நான் வச்சுருக்கேன். இப்படியே அவருக்கு வந்து அருள் வாக்கு இருக்கட்டும், முருகனே வந்து உடம்புல, என் தலைவன் வந்து முருகன் உடம்புல இறங்கினாலும் இது வந்து சொன்னதாகவும் இருக்கட்டும். நான் இது வந்து பொய், நான் வந்து இது கிடையாது அப்படிலாம் கிடையாது நான் சொல்லலை. சரி, சப்போஸ் அவரே வந்து சொன்னாலும் எப்படி அந்த கரெக்ட் ஸ்பாட்டாக இருக்கும் அப்படிங்கிற முதல் கேள்வி எந்த அது மட்டும்தான். ரெண்டாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் தோன்றாரு, தோண்டிட்டு எல்லா அந்த கூட இருக்கவங்க எல்லாருமே மக்கள் வந்து ஊர் மக்கள்லாம் வந்து பின்னாடியே ஓடுறாங்க. முன்னாடி ஓடிட்டு இந்த ஹரோகரா வெற்றிவேல் முருகா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே அந்த கூட்டம் கோஷம் போடும்போது கத்தும்போது அப்போ இது இந்த இடத்த வந்து தோன்றாங்க. ஃபஸ்ட்டு தோன்றும் போது வந்து ஃபஸ்ட்டு அவரோட முருகனோட கிரீடம் வருது. அப்போ முருகனோட கிரீடம் வந்ததுக்கப்புறமா எல்லாரும் இன்னும் வந்து ஆக்ரோஷமாக வந்து முருகப்பெருமானுக்கு வந்து ஹரோகரா சொல்லி கத்திட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, தோண்ட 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 முருகனோட முகம் வருது. அதுக்கப்புறம் அந்த சிலை வந்து மொத்தமாக வந்து 2.5 அடி, 2 அடி இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அவர் ராஜமாணிக்கம் அதுக்கப்புறமா இந்த விஷயம் எல்லா மக்களுக்கும் தெரிஞ்சதுக்கப்புறமா உடனே எல்லாருமே ஃபோனில் எடுத்து வீடியோ எடுத்து பப்ளிஷ் பண்ணிட்டாங்க நெட்டில். அதுக்கப்புறமா அந்த ராஜமாணிக்கத்துக்கிட்ட அதுக்கப்புறமா என்ன சொல்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கேயே எனக்கு வந்து கோயில் எழுப்புங்க அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு நான் சொல்கிறது மக்கள் முன்னாடியே இந்த கேள்வி உங்களுக்கு வைக்கிறேன். இப்போ நிறைய இப்போ இடையில கூட ஒரு சித்தர் வந்து ஒருத்தர் சொன்னார், ஒரு மனசில் வந்து இறங்கினாரு. அந்த சித்தரே வந்து தன் வாயாலேயே வந்து சொல்லிக்கிட்டதாகவும், எனக்கு இந்த இடத்துல வந்து ஒரு கோயில் கட்டணும் அப்படின்னு உன் ஆசையை நான் நிறைவேற்றுறேன், எனக்கு இந்த கோயில் கட்டணும் அப்படின்னு. எந்த சித்தர்கள் வந்து கோயில் கட்டணும், எந்த ஒரு விஷயத்துக்காக அவங்க ஆசைப்பட்டிருப்பாங்க? அப்படி சித்தர்கள் வந்து கோயில் கட்டணும் அவங்க இஷ்டத்துக்காக எனக்கு இங்கே பிரதிபலிக்கணும் அப்படின்னு சொல்லி கட்டியிருப்பாங்களோ, எனக்கு ஒன்றும் புரியல. அது ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. அதை நான் மக்கள் உங்ககிட்டயே நான் அந்த கேள்விக்குறி வச்சுக்கிறேன். ரெண்டாவது என்னென்னா, இந்த ராஜமாணிக்கம் வந்து சொல்கிறாரு, முருகனே வந்து சொன்ன மாதிரியும் அந்த மக்கள் ஊர் ஜனங்க ஏற்றுக்கிட்டாங்களாம். சரி ஓகே கட்டிடலாம், கோயில் தானே கட்டிடலாம் அப்படின்னு. என் தலைவன் முருகனுக்கு ஒரு கோயில் கட்டணும்னா, இப்போ நான் வந்து என் தலைவன் முருகனுக்காகவே நான் வாழ்கிறேன், அவருக்காகவே ஒரு அடையாளத்தை நான் உருவாக்கணும், கண்டிப்பாக நான் கோயில் கட்டுவேன். இப்போ நான் சொல்கிறேன்ல, இது வந்து நான் ஆத்மாத்மா என் பக்தியை என்னோடய பக்திக்கு எக்ஸ்ட்ரீமாக நான் கட்டுறேன். என் தலைவனுக்கு ஒரு அடையாளமாக, எனக்குன்னு ஒரு அடையாளமாக என் முருகனுக்கு நான் ஒரு கோயில் கட்டுவேன். அது என்னோட விருப்பப்படி என்னோட ஸ்டைலில் நான் கட்டுவேன். இப்போ இருக்கிற கோயில் மாதிரிலாம் நான் கட்ட மாட்டேன். இப்போ இது வந்து என்னோட தனிப்பட்ட ஒரு விருப்பமும் கூட, என்னோட லட்சியமும் கூட. அப்போது முருகன் வந்து எப்படி வந்து சொல்கிறாரு எனக்கு இங்கே கோயில் எழுப்பாங்க, இது வந்து இது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்குது. இதையும் தாண்டி இதை அப்படியே ஓரமாக வச்சுருங்க. இதுதான் அதோட அந்த திடீர் முருகரோட முழு ஒரு வரலாறு. இது மட்டும்தான். நான் வந்து எனக்கு தெரிஞ்ச நபர்கள் கிட்டலாம் நான் வந்து வேலூரில் வந்து விசாரித்தேன். வேலூர் மாவட்டத்தில் இருக்கிறவங்க, சுற்று வட்டாரத்தில் இருக்கிறவங்க கிட்டலாம் நான் ஃபோன் பண்ணி விசாரிக்கும் போது, ஆனால் இந்த மாதிரி வந்து ஒரு விஷயம் இருக்கிறது உண்மைதான். இந்த இது என்ன, இதையும் தாண்டி சில பல மிகப்பெரிய கண்ணுக்கு தெரியாத அரசியல் நிறையவே இருக்குண்ணே அப்படின்னு அவர் சொல்லியிருந்தார். என்ன அரசியல் அப்படின்னா அரசியலாக இருக்குன்னா, வேலூர் மாவட்டத்துக்கு இதுக்குன்னு ஒரு தனியான ஒரு டேக்லைன் இல்லை. அது அப்படியே ஒரு ஃபோர்ட் இருந்தாலும் அது வந்து ஒரு டூரிஸ்ட் பிளேஸாக மாறலை. இப்போ இங்கே ஒரு 92 அடிக்கு முருகனை வந்து இப்போ எழுப்பியிருக்காங்க. அது வந்து இந்த கவர்மெண்ட், இந்த கேவலம் அறநிலைத்துறை தான், இதுவும் ஒரு காசு ஒரு வியாபாரத்துக்காக உருவாக்கியிருப்பாங்க. மற்றபடி முருகன் மேலே பக்தியும் அந்த பாசமும் கொண்டு எவனும் நிப்பிடும். இது ஒரு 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 குறிப்பிட்ட ஒரு பிஸ்னஸ் தான். ரெண்டாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ திடீர் முருகன் இப்போது இப்படி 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 எல்லாமே பண்ணி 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 என்ன அப்படின்னா, இந்த சோர்ஸ் ஆஃப் இன்கம் இப்படி வந்து ஒரு ஜென்ரேட் ஆகும். மக்கள் வெளியூர்லேருந்து வர ஆல்ரெடி வர ஆரம்பிச்சிட்டாங்க. பெங்களூரில் இருக்கட்டும், பெங்களூர்லேருந்து வராங்க, கேரளாலேருந்து வராங்க, மும்பைலேருந்து வராங்க, பாதி வடக்குலேருந்து வருது, பாதி கேரளாலேருந்து வருது, பாதி தெலுங்கர்கள் வராங்க. எல்லா தமிழ்நாட்டு முழுவதும் அப்படியே குவிஞ்சு போய் அந்த வேலூர் மாவட்டத்தில் இருக்குது. இப்போது இது கொஞ்ச நாளுக்கு அப்புறமா இன்னும் போக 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 இது என்ன ஆகும், ஒரு வியாபார ஸ்தலமாகும். வியாபார ஸ்தலமாகி இது என்ன அப்படின்னு ஆகும்னா, மிகப்பெரிய ஒரு விஷயம் என்னென்னா சுற்றுலா பயணி ஆகிடும். அப்போ இந்த சிட்டி வந்து ஒரு ஒரு எப்படி சொல்கிறேன்னா ஒரு வாஸ்ட் ஆகும். சரிங்க, அந்த சிட்டி மேலே வந்தால் உங்களுக்கு என்னங்க அப்படின்னு, சிட்டி மேலே வந்தால் எனக்கு ஒன்றும் கிடையாது. ஏன் என் தலைவன் முருகன் பேரில் மட்டும்தான் இந்த வியாபாரம் பண்ணணும், என்னோட நோக்கம் அது மட்டும்தான். ஏன் எல்லாரும் வந்து முருகனை வந்து இழுத்துக்கிட்டே இருக்கீங்க? ஏன் முருகனை தவிர வேறு எந்த அரசியலும் பண்ண முடியாதா? ஆன்மீக அரசியல் இல்லைன்னா நீங்கள் வந்து ஒரு அரசியலும் பண்ண முடியாதா? என்ன ஒரு கேவலம் கெட்ட வெக்கம் கெட்ட ஒரு அரசியல் இது. என் முருகன் தான் உங்கள் எல்லாருக்குமே கிடைச்சான ஒரு பிராண்ட் பேர் மாதிரி ஆவுன்னு எல்லாருமே வந்து முருகன் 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 அப்படின்னு சொல்லிட்டு, இது என்னோட என்னோட விஷயம் இது மட்டும்தான். நான் என் தலைவன் முருகன் தனியாக இருக்கார், அவரை வந்து பேர் அவரை பேரை நான் யூஸ் பண்ணணும் அப்படின்னா அது ஒரு நல் காரியமாகவும், யாருக்குமே இந்த ஒரு கேவலக்கட்ட இந்த அரசியலுக்காகவும் ஒரு தேவையில்லாத ஒரு விஷயத்துக்காகவும் வந்து பயன்படுத்தவே கூடாது. வேலூரில் ரெண்டாவதாக ஒரு சம்பவம் ஒன்று இருக்குது, கூடிய சீக்கிரம் அதை பற்றியும் நம்ம பேசுவோம். அந்த திடீர் முருகர், இந்த ஒரு முருகன் இன்னும் பேரு கீரு எதுவுமே வைக்கல. அந்த முருகர் யார்? கண்டிப்பாக இதுவும் ஒரு பார்ட்னரோட பேராக தான் வைப்பாங்க, சமஸ்கிருத மொழியாக தான் இருக்கும். எப்படி ஒரு தமிழ் முருகனுக்கு தமிழ் பேர் வச்சிருவாங்க? என் தலைவனுக்கு எங்கே தமிழ்? அதான் தமிழே அழிச்சிட்டிங்களே எல்லா கோயிலையும். திருச்செந்தூரில் கூட சுப்பிரமணிய ஆண்டவர் ஆக்கிட்டாங்க. ஃபஸ்ட்டு திருச்செந்தூரில் செந்தில் ஆண்டவன் இருந்தது, திருச்செந்தூரில் முருகன் சரண, முருகன் திருவடியே சரணம் அப்படின்னு சொல்லி இருந்தது. இப்போ எல்லாமே பாலசுப்ரமணியம் ஆகட்டும், ஸ்கந்தாவாக இருக்கட்டும், அதையும் இந்த மக்கள் வந்து போய் பார்க்குறீங்கல்ல. எனக்கு அது மட்டும்தான் எனக்கு இன்னும் வருத்தமாக இருக்குது. அந்த திடீர் முருகரோட வீடியோ இதிலே நான் ஜாயின் பண்ணியிருக்கேன், அந்த வீடியோ வந்து பாருங்கள்.
கடப்பாரெல்லாம் வேணாம்,
கரண மாதிரி இருக்கும் பாருங்க.
சும்மா ஒரு கட்டை மாதிரி வச்சு
எல்லாம் தேங்காய் தண்ணி எல்லாம் ஊத்தி ஊறிட்டு இருக்கும் பாருங்க.
பாத்து கல் எடுக்கும்போது
சைலத்து சைலத்து.
வாங்கண்ணா.
சைடுல போடு, சைடுல போடு.
கொஞ்சம் வழி விடுங்க.
கல்லெல்லாம் எடுப்பா.
கல்லெல்லாம் இருக்கு.
கோபியா, கல்லு அப்படியே பின்னாடி போடு.
மண்ணை கொஞ்சம் தள்ளி போடுப்பா.
அந்த கேப்ல
தூரா போடு நிர்மல்.
ஒரு கல்லுக்குது.
அங்க ஒரு கல்லுக்கு பண்ண.
மண்ணு இழுக்காத, அப்படியே
இந்த கூட இதுல பாரு, அந்த கல்லு அந்த லூஸ் தான் அது.
நிர்மல தூரம் ஏத்த போடு மண்ணு. ராயல் சரி சரி பண்ணாம ராயல் மட்டும், ராயல் மட்டும் இட்லி. அப்புறம்
நீ காலை எடுத்து அப்படியே இருக்கும், தள்ளி ஒன்று சரியா போதும்.
இந்த அந்த தூரத்தை கொஞ்சம்.
இன்னும் கொஞ்சம் அகலமா கூட போடுங்க.
மயில் போச்சு சொல்லு, மயில் போச்சு சொல்லு, தெரியுதா? மயில் போய் மரம் சொல்ற.
கொஞ்சம் வழி விடுப்பா. சார் வர்றாங்க. எப்பா, நீங்க வழி விடுங்க.
மயில் தெளிச்சு.
மயில் உண்டியா?
மயில்
சரி சரி,
மயில் தெரியல எடுப்பா.
கால்
நிர்மல் காலாண்டு கால் பான் தேர்தா சார்? தெரிது சார். வாங்க சார், இப்படி
வாங்கி போடணும். கொஞ்சம் வெயிட்.
கண்டிப்பாக அடுத்த பதிவில் நம்ம வந்து இன்னும் சில விஷயங்களை பற்றி நம்ம பேசுவோம். தலைவன் முருகனுக்கு நன்றி. என்றும் தலைவன் முருகனின் வழியில். நன்றி.